காசை சேர்ப்பதில் காட்டுகிற ஆர்வத்தை பெருவாரியான மக்கள் அதை முறையாக கொடுப்பதில் காட்டுவதில்லை. காசு சேர்ப்பது கண்டனத்திற்குரியதன்று. ஆனால் அது யாரும் பயன் கொள்ள முடியாமல் வெறும் குப்பை போல வீணாக குவிந்து கிடப்பது என்பது வருத்தத்திற்குரியது. ஒரு எல்லைக்கு மேல் குவிகிற செல்வத்திற்கு பொருளே இல்லை. ஒருவன் ஆயிரம் கோடி ரூபாய் பணம் வைத்திருப்பதனால் அவனுக்கு விளையும் பயன் என்ன? ஆயிரம் கோடி ரூபாய் வைத்திருப்பதற்காக அவன் ஒரு சட்டையின் மேல் மற்றொரு சட்டை போட்டுக்கொள்ள முடியாது. தன்னுடைய வயிற்றின் தேவைக்கு கூடுதலாக அரை இட்லி கூட தின்ன முடியாது. ஒரு சாதாரண எளிய மனிதன் எவற்றை நுகர முடியுமோ அதையே தான் ஆயிரம் கோடி ரூபாய் வைத்திருப்பவனும் கூட நுகர முடியும் என்றால் அவன் வைத்திருக்கும் ஆயிரம் கோடி ரூபாயால் அவனுக்கு என்ன பயன்? ஒரு பயனும் கிடையாது. அது ஒரு கனவு இன்பத்தை அவனுக்கு வழங்குகிறது என்பதைத் தவிர. ஒரு அவையில் கூத்து நடக்கும்போது அந்த கூத்தை காண்பதற்கு பல்வேறு வாசல்கள் வழியாக வந்த கூட்டம் கூத்து முடிந்த பிறகு வந்தது போலவே பல்வேறு வாசல்கள் வழியாக வெளியேறி சடுதியில் காணாமல் போகிறது. அதைப்போலத்தான் செல்வமும் பல்வேறு வாசல்களில் சேகரிக்கப்பட்ட செல்வம் அதேபோல பல்வேறு வாசல்களில் காணாமல் போகிறது. தான் ஈட்டிய செல்வம் தனக்கு பயன்படாமலேயே காணாமல் போகிறது. ஒரு பணக்கார கிழவன் அவன் வைத்திருந்த பணத்திற்கு கணக்கு வழக்கு கிடையாது. பொருளை சேகரிப்பதிலேயே வாழ்வு முழுவதையும் கழித்து கடைசியில் மரணப்படுக்கைக்கு வந்து சேர்ந்தான். அவனுக்கு பின்னால் அவனுடைய சொத்தை பங்கிட்டுக் கொள்ளப் போகிற அவனது பிள்ளைகள் அவனுக்கு பக்கத்தில் கவலையோடு காத்திருந்தார்கள். அவர்களில் மூத்தவன் சொன்னான், அப்பா செத்தவுடன் அவரை நாம் கோலாகலமாக அடக்கம் செய்ய வேண்டும். ஒரு பிரம்மாண்டமான பூப்பல்லக்கு ஒன்று கட்டி அதில் தூக்கிச் செல்வோம். அடுத்தவன் சொன்னான், சேச்சே, மிகச்சிறந்த கார் ஒன்று வைத்துக் கொள்ள வேண்டும் என்பது அப்பாவின் கனவு. அதை ஏனோ அவர் நிறைவேற்றிக் கொள்ளவே இல்லை. அந்த கனவை நாம் நிறைவேற்றுவோம். ஒரு விலையுயர்ந்த காரை வாங்கி அதில் அவரது கடைசி பயணத்தை நடத்துவோம். மூத்தவன் சொன்னான், அது வெட்டி வேலை, அதற்கு செலவு கூடுதலாகும். ஆகவே வேறு ஒரு வேலை செய்யலாம். நம்முடைய சாதி சங்கத்தில் கொஞ்சம் பணம் கட்டினால் பூவெல்லாம் கட்டி தொங்க விட்டு சங்கத்துக்கு சொந்தமான சொர்க்க ரதத்தை அனுப்பி வைப்பார்கள். அதில் அப்பாவை தடபுடலாக தூக்கிவிடலாம், வெடி வெடிக்கலாம். பிணத்திற்கு காரா ரதமா என்று தெரியவா போகிறது? அந்த நேரத்தில் கிழவன் கண்ணை திறந்தான். எங்கே என் செருப்பு என்றான். இந்த நேரத்தில் கிழவன் செருப்பை கேட்கிறானே ஏன் என்று சகோதரர்கள் இரண்டு பேருக்கும் குழப்பமாக இருந்தது. சரி, சாகிற நேரத்தில் செருப்பை போட்டுக்கொண்டு செத்தால் சொர்க்க யாத்திரைக்கு சௌகரியம் என்று நினைக்கிறார் போலிருக்கிறது என்று எண்ணி செருப்பை கொண்டு வந்து தந்தார்கள். கிழவன் கட்டிலில் இருந்து எழுந்து செருப்பை போட்டுக்கொண்டான். பிறகு தன் பிள்ளைகளை பார்த்து சொன்னான், என்னுடைய இறுதிப் பயணச் செலவை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எனக்கு உடம்பில் இன்னும் கொஞ்சம் தெம்பு இருக்கிறது. சுடுகாட்டுக்கு நடந்தே போய் அங்கேயே செத்துக்கொள்கிறேன். கொள்ளி வைக்க நீங்கள் வந்து சேர்ந்தால் போதும். ஆனால் நீங்கள் இருவரும் இப்படி ஊதாரித்தனமாக இருக்கிறீர்களே என்று எனக்கு வருத்தமாக இருக்கிறது. நீங்கள் சொன்னதைப் போல விலையுயர்ந்த கார் வாங்க வேண்டும் என்று நான் கனவு கண்டது உண்மைதான். ஆனால் கனவு காண்பதற்கு செலவு செய்ய வேண்டியதில்லையே.
வள்ளுவர் சொல்கிறார், வைத்தான் வாய் சான்ற பெரும்பொருள் அகுதுண்ணான் செத்தான் செயக் கிடந்ததில். பெருமாள் கோயில் வாசலை நிறைக்கிற அளவிற்கு பெரும்பணம் வைத்திருந்தான் ஒருவன். அதை தானும் நுகராமல் மற்றோர் நுகரவும் அனுமதிக்காமல் பூதங்காத்தது போல காத்து வந்தான். அவன் உயிரோடு இருந்தாலும் தான் என்ன, அவன் பிணத்துக்கே சமம் அல்லவா?